Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கோவை செழியன் தயாரித்த எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவை செழியன் ஒரு அரசியல்வாதி. முன்பு திமுகவில் ஆரம்பத்தில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் திமுக எம்எல்ஏவாக காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பின்பு எம்ஜிஆர் திமுகவில் இருந்து வெளியேறிய பிறகு எம்ஜிஆருடன் அண்ணா திமுக கட்சியில் இணைந்து கொண்டார். இப்பொழுது கோவை செழியன் தயாரித்த தமிழ் படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சுமை தாங்கி ஜெமினி கணேசன், முத்துராமன், தேவிகா நடித்தது. ஸ்ரீதர் இயக்கிய படம், நன்றாக ஓடிய படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஊட்டி வரை உறவு, ஸ்ரீதர் இயக்கிய படம். சிவாஜி, கே ஆர் விஜயா, முத்துராமன், நாகேஷ் நடித்த படம். நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குமரி கோட்டம், ப நீலகண்டன் இயக்கிய படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா நடித்த படம். நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உழைக்கும் கரங்கள், கே சங்கர் இயக்கி எம்ஜிஆர், லதா நடித்த படம். எண்பது நாட்கள் வரை ஓடிய படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் எனக்கு நானே நீதிபதி, விஜயகாந்த், ஜீவிதா நடித்த படம். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய படம். அறுபது நாட்கள் வரை ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மௌனம் சம்மதம், கே மது இயக்கிய படம். மம்முட்டி, அமலா நடித்து எண்பது நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி பெற்ற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் அழகன், கே பாலச்சந்தர் இயக்கிய படம். மம்முட்டி, பானுபிரியா மற்றும் பலர் நடித்த படம். நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் புதையல், அதாவது புதிய படம், செல்வா இயக்கிய படம். மம்முட்டி, அரவிந்த்சாமி, சாக்ஷி நடித்து ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படம். ஆக கோவை செழியன் மொத்தம் எட்டு படங்களை தயாரித்திருக்கிறார். பெரும்பாலான படங்கள் நன்றாகவே ஓடியிருக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டில் மார்ச் மாதத்தில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தெட்டு. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.